Hello friends, எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to our channel. Sharvi அழைக்கிறதுக்கு ஈவினிங் போயிருந்தேன் நான் ஸ்கூலுக்கு. பரதம்க்கு ஃபீஸ் கட்டினியா? எனக்கு தெரியாது, இப்பயே கட்டு அப்படின்னு அங்கேருந்தே சண்டை போட்டுட்டு வந்தா. ஸோ இமீடியட்டாக ஜிபே பண்ணதுக்கப்புறம் தான் இங்கேருந்து நகர்ந்தா. ஷர்விக்கு வந்து நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாட்டர்டே. சாட்டர்டே ஸ்கூல்னாலே எனக்கு டென்ஷன் வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். ஏன்னா அவளுக்கு ட்ரெஸ் தேடுறதே எனக்கு பெரிய விஷயமா இருக்கும். வெள்ளிக்கிழமை நைட்டே கொண்டக்கடலை வந்து ஸ்நாக்ஸுக்கு மட்டும் ஊற வச்சுருந்தேன். ஒரு ஓவர் நைட் ஊறினா தானே நமக்கு வேக வைக்க கரெக்டாக இருக்கும். அதனால் அதே மாதிரி ஃப்ரைடே ஈவினிங், அதாவது டெய்லியுமே வந்து ஈவினிங்கில் வந்து அவளோட அந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணி கவுத்து வச்சுருவேன். ஏன் அப்படின்னா தண்ணி இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சில நாள் வந்து நான் மறந்துட்டேன் அப்படின்னா அன்றைக்கி ரொம்ப இதாகிடுது, மெஸ்ஸியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால ஸோ நேற்று ஆடி வெள்ளின்னு சொல்லி அவளுக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்க முடியல. இட்லி தோசை அதை மாதிரியாக போயிடுச்சு. ஸோ என்ன ஷர்வி வேணும்னு கேட்டேன். சப்பாத்தி கேட்டிருந்தா, பன்னீர் பட்டர் மசாலா, அப்படி இல்லைன்னா தொக்கு கேட்டிருந்தா. ஸோ இந்த தொக்கு வந்து தோசைக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா நம்ம வந்து பட்டர் போட்டு ரோஸ்ட் மாதிரி பண்ணோம்ல, அந்த தோசைக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கெலாம் வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். நான் வந்து காலேஜ் டைம்லலாம் டூர் போகும்போது இதை எடுத்துகிட்டு போயிருக்கேன். அதே மாதிரி மருவத்தூர் கோயிலுக்கு போகிறதுக்கு நம்ம எடுத்துகிட்டு போவோம் இல்லையா, அப்பயும் நான் எடுத்துகிட்டு போயிருக்கேன். ஸோ வீணாக போகாது, நல்லாயிருக்கும். ஆயில் மட்டும் கொஞ்சம் நிறையா இருக்க மாதிரி இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பெருஞ்சீரகம் மட்டும் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா நம்ம வதக்கிட்டு மிளகாய்த்தூள் மட்டும்தான் போட போகிறோம். மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் போடணும். ஸோ கொண்டக்கடலை வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா வேகலை, ஒன்று கொஞ்சம் வெந்திருந்துச்சு. சாப்பிட்டு பார்க்குறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. சர்வியை கேட்டேன், இல்லை இதுவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் இதில் எதுவுமே தாளிப்பு எதுவுமே போடாமல் இப்படியே தான் கொடுப்பேன். உப்பு மட்டும் சேர்த்து வேக வச்சுருப்பேன். ஸோ இது நல்லாவே வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை விட்டுறணும். நான் வந்து இதில் கொஞ்சம் குழம்பு தூளும் சேர்ப்பேன், கொஞ்சம் திக்னஸ்க்காக. அதாவது வெறும் சில்லி பவுடர் மட்டும் சேர்க்காம குழம்பு மசாலா இருக்கும்ல, அதுவுமே கொஞ்சம் சேர்த்தா நல்லாயிருக்கும். ஸோ இதில் ஒரு பல் இல்லைன்னா ரெண்டு பல் வந்து பூண்டு மட்டும் இடித்து போட்டுக்கிட்டோம்னாலும் நல்லாயிருக்கும். ஸோ இதை அப்படியே நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸில் ஆஃப் பண்ணிடலாம். 10 மினிட்ஸில் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். நம்ம வந்து ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அது வதங்குற டைம் தான். வதங்கிடுச்சு அப்படின்னா நமக்கு ஒர்க் முடிஞ்சிடுச்சு. ஷர்வி ஆதவ் ரெண்டு பேரும் அங்கே குளிச்சுட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. ரோஷினி வந்து சப்பாத்திக்கு மாவு தேய்ச்சிட்டு இருக்கா. சொல்ல ஃபுல் டேபிளும் காலி ஆயிடுச்சு இப்போ மாவு தேய்ச்சி. ஷர்வி ஆதவ் விளையாடிட்டு இருக்கிறது. மார்னிங் ரெண்டு பேரும் அவ்வளோ கொஞ்சம் கொலாய் விளையாடுவாங்க. இதில் மாவெல்லாம் கொடுத்தா சொல்லவா வேணும், ரெண்டு பூசிக்கிட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அதோட தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஷர்விக்கு வேறு இன்றைக்கி சாட்டர்டே. சாட்டர்டேல எனக்கு பெரிய டென்ஷன் என்னென்னா, அவள் வந்து அவளோட ஒரு ட்ரெஸ் நம்ம சொல்கிறோன்னா அதை போடவே மாட்டா. இது நான் 3 சனிக்கிழமைக்கு முன்னாடி தான் போட்டிருந்தேன் அப்படிமா. ஏடி தேர்ட் ஸ்டாண்டர்டில் திருப்பி அதே ட்ரெஸ் போடக்கூடாதா அப்படின்னு கேட்டால், அதெல்லாம் கிடையாது, எனக்கு வேறு தான் வேணும்னு அவள் போட்டு அன்னைக்கு ஃபுல்லாக துணி எல்லாத்தையும் வெளில போட்டுருவா. இது இல்லை அது இல்லை அது இல்லைன்னு. ஸோ இன்றைக்கி வந்து ஹேர் ஸ்டைல் அந்த மாதிரி மெயினாக மேடம்க்கு வந்து ஹேர் ஸ்டைல் மாற்றி பின்னியே ஆகணும். ஆயில் அப்ளை பண்ணி முந்தா நேற்று என்ன பண்ணான்னா போரில் போய் குளிக்க போயிட்டா வயலில். ஸோ அதனால் வந்து தலை குளிச்சிட்டா. ஸோ அதனால் இன்னைக்கு தலை குளிக்காமல் ஆயில் அப்ளை பண்ணதுலேயே நான் அவளுக்கு வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்டுட்டேன்.
ஸோ இதுக்கு மேட்சிங்காக இயரிங் அதெல்லாம் வந்து மேடம் மாற்றிருக்காங்க. ஸோ அவளுக்கு வந்து இயரிங் மாற்றுறதுக்கு பிடிக்கும். பட் இப்போவே வந்து பெருசு பெருசாக போடுறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா வந்து இப்போ ரொம்ப பிஞ்சு காதாக இருக்கும், சீக்கிரம் இழுத்துட்டு வந்துடும் அப்படிங்கிறதுனால. ஸோ ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப இது பண்ணால் மட்டும்தான் போடுவேனே தவிர மற்றபடி நான் அலோடே கிடையாது. ஸோ 2 தோசைக்கல்ல ஒரு தோசைக்கல் வந்து சப்பாத்தி ஆம்லேட் அதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு, ஒன்று வந்து தோசை சுடுறதுக்கு. இதில் வந்து பழைய தோசைக்கல்லை வந்து சப்பாத்திக்கெலாம் போட்டுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் நல்லா வர தோசைக்கல்லை வந்து தோசை ஊற்றுறதுக்கு வச்சுக்க வேண்டியதுதான். ஸோ இவ்வளோதான் சீக்ரெட்டு. நாங்கள் வந்து நான்ஸ்டிக் தவா யூஸ் பண்ணவே மாட்டோம். இங்கே ஆரம்பத்தில் நான் காலேஜ் டைம்லலாம் தெரியாதப்ப அம்மா வாங்குங்க வாங்குங்கன்னு சொல்லி சொல்லி வாங்கினோம். இப்போல்லாம் வந்து அதை பற்றிலாம் தெரிஞ்சதுக்கு அடுத்து நான்ஸ்டிக்லாம் கிடையவே கிடையாது. எந்தானியம் கல் தான் மேக்ஸிமம், இதே கல் தான். அடுத்து இது வீணாக போயிடுச்சுனாலும் இதே மாதிரி அடுத்து தான் வாங்குவோமே தவிர அந்த நான்ஸ்டிக் அதெல்லாம் வந்து எங்களுக்கு செட் ஆகாது. ஸோ தோசைக்கல்லில் வந்து சப்பாத்தி 2 பக்கம் ஒரு 2 தடவை திருப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றினோம்னா நல்லா உப்பி வரும். ஸோ நல்லாவே இது உப்பி வந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ரேஷனில் அரைச்ச மாவு தான் சூப்பராக வருது. லாஸ்ட் டைம் நாங்கள் வந்து பேக்கெட்டில் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா மாவு, அது வந்து ரொம்ப ரப்பர் மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து ரேஷனில் கொடுத்த கோதுமையை காய வச்சு அலசிட்டு காய வைப்பாங்களா, அது மாதிரி அலசி காய வச்சுட்டு அரைச்ச மாவு தான் சூப்பராக வந்துருந்துச்சு. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இன்னைக்கு ஒரே ஷாக் எங்களுக்கே, அப்போ கடையில் தான் பித்தலாட்டம் நடக்குதோ அப்படின்னு. ஸோ அவளுக்கு ஸ்நாக்ஸு லஞ்ச் எல்லாமே நான் பேக் பண்ணி வச்சுட்டேன். சத்து மாவுலாம் நல்லா ஆற வச்சு வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து சாட்டர்டே அதுமா நம்மளே ஒரு டென்ஷனில் கிளம்பிட்டு இருப்போம். இதில் வந்து 9 o'clock ஷட்டவுன்னு வேற ஒரு மெசேஜ் வந்திருக்கு. ஸோ மொபைலுக்கு இப்போ எல்லாருக்குமே மெசேஜ் வந்துடுதுல, நாளைக்கு வந்து மின்தடங்கள் ஏற்படும் அப்படின்னு. ஸோ அதனால் நமக்கு என்னென்னா இன்னும் ஒர்க் அதிகம். மோட்டார் போட்டு தண்ணி ஏற்றணும், டேங்க் ஃபில் பண்ணணும், நமக்கு ஏதாவது மதியம் ஏதாவது லஞ்ச் இருக்குது, அதுக்கு வந்து தேங்காய் அரைக்கணும் அப்படின்னா அதை அரைச்சி ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இதை மாதிரி 1008 டென்ஷன் எல்லாமே 9 மணிக்குள்ளே நடக்கணும்னா என்ன பண்ணுறது? அட்லீஸ்ட் இந்த பவர் கட் ஆகிறதையாவது 10 o'clock மாற்றலாம்ல. ஏன்னா வந்து எல்லாருக்குமே வந்து 10 9க்கு அப்புறங்கிறப்ப ஸ்கூல் அனுப்பிட்டு கொஞ்சம் ஒரு 1 ஹவரில் நம்ம கொஞ்சம் மாறிடலாம். இதுனா ரொம்ப எல்லாமே ஹரிபரியாக பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. ஷர்வி ரெடி ஆகிட்டா. இந்த போஸ்ட்லாம் என்னென்னா அவங்க அப்பாவுக்கு ஃபோட்டோ அனுப்புறதுக்காக எடுத்துகிட்டு இருப்பா. இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா நான் அவளுக்கு பர்ஃப்யூம் போட மறந்துட்டேனாமா. ஸோ அதனால கம்ப்ளைண்ட்டு வாசலில் வந்து எனக்கு தெரியாது பர்ஃப்யூம் போட்டால் தான் நான் போவேன் அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டு இருந்தா. ஸோ கண்ணாடியில் போய் ஒரு 10 தடவை செக் பண்ணிட்டு வந்துடுவா, இது கரெக்டாக இருக்கா அது கரெக்டாக இருக்கா அப்படின்னு. ஸோ வாசலில் ஷூ போடுடி அப்படின்னு சொல்கிற டைமில், மா பர்ஃப்யூம் போடவே மறந்துட்டோமா அப்படின்னா, சரி பரவாயில்ல விடு நாளைக்கு போட்டுக்கலாம், இல்லை இல்லை நீ போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி போய் எடுத்துகிட்டு வந்து அகைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்கூல் போயிருக்கான். ஷர்வி ஸ்கூல் போகும்போது ஆதவ பார்த்தா பாவமாக இருக்கும். ஏன்னா அவன் விடவே மாட்டான். அப்பா தான் வந்து டெய்லி வந்து ஷர்வியை ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போவாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒர்க் இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் நான் அழைச்சிட்டு போவேன். ஸோ அப்பா அழைச்சிட்டு போயிட்டாங்க, கிளம்பியாச்சு. இதுக்கடுத்து ஒரு 5 மினிட்ஸ் கேப் இருக்குது, 8:55, 5 நிமிஷத்தில் கரண்ட்டுக்கு ஏதாவது ஒரு ஒர்க் இருந்தால் செய்வோமேன்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்துட்டு இருந்தேன். எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஷாப்லேயும் ஒர்க் இருக்காது, ஏன்னா பவர் கட்டு, அங்கேயும் நமக்கு வேலை இல்லை. அதனால சரி சும்மா இருக்க வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு இது நானே நார்மல் நீடிலில் வந்து ஆரி போடுற மாதிரி இந்த ஒர்க்கு. இது வந்து நான் நெட்டில் தான் பார்த்தேன், இன்ஸ்டாவில் பார்த்தேன்னு நினைக்கிறேன் ஒரு ரீல். அதில் ஈஸியாக காமிச்சிருந்தாங்க. இதுலேயுமே நான் வந்து ஒரு 2 ஸ்பீடில் வச்சுருக்கேன், அதாவது டபுளாக ஸ்பீட் வச்சு உங்களுக்கு இந்த வீடியோ காமிச்சிருக்கேன். அதில் பார்க்க ஈஸியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. போடுறதுக்குள்ளே எனக்கு ஒரு ஹேண்டுக்கு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, பெரும் தலைவலி ஆயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் போட்டதுக்கப்புறம் அதை நுப்பாட்டவும் முடியல, போடாமல் இருக்கவும் முடியல. ஒரு சில மெட்டீரியல்ஸ்லாம் நான் வந்து வச்சுருக்கேன் எப்பயுமே நார்மல் நீடிலில் போடுறதுக்கு. ஆரி ஒர்க் வந்து நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு செம்மையாக வந்து முதுகு வலிக்குது. ஸோ பேக் பெயின் காரணத்தினால நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ என்னென்னா, இது ரொம்ப நம்ம 1000 கிட்டேலாம் வெளில கொடுத்து போட வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு இது நானே இருக்கிற மெட்டீரியல்ஸை வந்து வேஸ்ட் ஆக்காமல் போட்டுட்ருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் மந்த் எனக்கு பர்த்டே வருது. ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு ப்ளவுஸுக்கு நம்ம வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு வச்சுருந்தேன். ஸோ க்ரீன் கலருங்கிறது வந்து ஒரு காமனாக நம்ம பட்டு புடவைக்கெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாமேன்னு சொல்லி இதில் இந்த ஒர்க்கை பண்ணுறேன். ஸோ ஃபைனலி என்னோடய ஒர்க் வந்து இதுதான். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இடையில வந்து கொஞ்சம் எம்டியாக தெரிஞ்சுது, அதுல எல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணணும். ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பம்லி மாஸ். பம்லி மாஸ் வந்து வீட்டிலே இருக்குது. ஸோ ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை அது மாதிரி பழம் பழுத்துச்சு அப்படின்னா ஜூஸ் போடலாமே, பகலில் நல்ல வெயில் அடிக்குது. ஸோ ஜில்லுன்னு போட்டு குடிச்சா சூப்பராக இருக்குமேன்னு பார்த்தோம். இது பார்த்தீங்க அப்படின்னா தோலுக்கு ஈக்குவலாக வந்து பழத்துக்கு ஈக்குவலாக வந்து அந்த தோல் இருக்கும், அதுக்கு ஈக்குவலாக அதில் உள்ள உள்ள தோலும் இருக்குது. ஸோ அதை எடுத்து வச்சுட்டு பவர் இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா ஃப்ரீசரில் போட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு இருந்தோம். இந்த மாதிரி இதெல்லாம் அந்த பழத்தெல்லாம் உடச்சி போடுறதுக்கு நமக்கு பொறுமை ரொம்ப வேணும். ஸோ இருந்தாலும் நம்ம இன்னைக்கு சும்மா தானே இருக்கோம், பண்ணுவோமேங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணி பார்த்த எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றிகள். மீண்டும் சந்திப்போம்.